வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு பெரிய தலைவருக்கும் ரெண்டு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா. ஒன்னு, அவங்க மக்களுக்காக ரொம்ப கவனமா உருவாக்குன ஒரு பிம்பம்.
இன்னொன்னு விமர்சனங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளான அவங்களோட நிஜ வாழ்க்கை.
இன்னைக்கு நாம அலச போறதும் அப்படிப்பட்ட ஒரு முரணைத்தான். எம்ஜி ராமச்சந்திரன், அதாவது எம்ஜிஆர்.
ஆமா, நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்களை வச்சு எம்ஜிஆரின் அந்த ஹீரோ பிம்பத்துக்கும் ஒரு அரசியல்வாதியா அவர் சந்திச்ச கடுமையான விமர்சனங்களுக்கும் நடுவுல நடந்த போராட்டத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, நாம பார்க்க போறது 2020ல கீற்று இணையதளத்துல வெளியான ஒரு கட்டுரைய மையமா வச்சது.
ஓகே.
அந்த கட்டுரை எம்ஜிஆர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு விரிவான எதிர்வாதத்தை முன்வைக்குது. ஆனா அதோட நோக்கம் எம்ஜிஆரை ஒரு புனிதர்னு சொல்றதில்ல.
அப்போ என்ன சொல்ல வருது?
அதுக்கு பதிலா எம்ஜிஆரோட விமர்சனம் பண்றவங்கள பார்த்து ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குது. கல்லெறியறதுக்கு முன்னாடி நீங்க நிக்கிற வீடு கண்ணாடியால கட்டப்படலையா அப்படிங்கறதான் அதோட மையமான துணி.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது இது எம்ஜிஆருக்கான ஒரு வக்காலத்து வாக்குமூலம் இல்ல.
இல்ல, நிச்சயமா இல்ல.
ஆனா அவரை விமர்சிப்பவர்களின் தகுதியை கேள்விக்குள்ளாக்குற ஒரு முயற்சி. சரி, இந்த பிம்பத்துக்கும் நிஜத்துக்கும் நடந்த மோதுதல்ல மூணு முக்கியமான களங்களை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன்.
சரி.
முதல்ல அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை, அப்புறம் ஒரு முதலமைச்சரா அவரோட நடவடிக்கைகள், கடைசியா மதுவிலக்கு கொள்கை. முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா? அவரோட தனிப்பட்ட ஒழுக்கம் சார்ந்த விமர்சனங்கள்.
நிச்சயமா. இதுதான் எம்ஜிஆரின் பிம்பத்தோட அஸ்திவாரத்தையே அசைச்சு பார்க்கிற முதல் குற்றச்சாட்டு.
ஆமா, எம்ஜிஆரோட சினிமா வாழ்க்கையில ஒருவனுக்கு ஒருவர் தீங்குற கொள்கை ஒரு மந்திரம் மாதிரி. அதுதான் அவரோட அரசியல் மூலதனத்துக்கே அஸ்திவாரம்.
ஆமா, அது மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தது.
ஆனா நிஜத்துல அவர் ஜானகிய கல்யாணம் செஞ்சப்போ ஜானகியோட கணவர் உயிரோட இருந்தாரு. எம்ஜிஆரோட ரெண்டாவது மனைவி சதானந்தவதியும் உயிரோட இருந்தாங்கன்னு குற்றச்சாட்டு சொல்லுது.
அடுத்தவர் மனைவியை அபகரிச்சுட்டு திரையில மட்டும் கற்பு பேசலாமாங்கிறது தான் அவங்க வைக்கிற கடுமையான விமர்சனம்.
சரி, இந்த நேரடியான தாக்குதல அந்த கட்டுரை எப்படி எதிர்கொள்ளுது?
அது நேரடியா பதில் சொல்லாம மூணு கோணத்துல இந்த வாதத்தை உடைக்க முயற்சி பண்ணுது. முதல் வாதம் ரொம்ப எளிமையானது.
சினிமா வேற நிஜ வாழ்க்கை வேறன்னு சொல்லுதா?
கரெக்ட். ஒரு நடிகர் படத்துல வர்ற மாதிரியே வெளியவும் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது ஒரு அர்த்தம் இல்லாத வாதம்னு சொல்லுது. பாமரன் தான் குழம்புவான், படிச்சவன் குழம்பலாமான்னு ஒரு கேள்வியும் வைக்குது.
ஆனா ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் பலவீனமான வாதம் மாதிரி தெரியலையா? ஏன்னா மத்த நடிகர்களுக்கு இது பொருந்தலாம். என்னோட அரசியல் வெற்றியே அவரோட சினிமா பிம்பத்தை நம்பித்தானே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது சினிமா வேறன்னு சுலபமா சொல்லிட முடியுமா?
நல்ல கேள்வி. அதனாலதான் கட்டுரை அடுத்த கட்டத்துக்கு நகருது.
ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கொள்கையை சில திராவிட இயக்கத்தினர் வந்து பார்ப்பனிய கருத்தியல்னு விமர்சிக்கிறாங்க.
ஓஹோ, அப்படியா?
அதுக்கு கட்டுரை, இது எப்படி பார்ப்பனிய கருத்தியலாகும்? இது ஒரு ஒழுக்கமான வாழ்வியல் நெறி, பைபிள்ல கூட இது வலியுறுத்தப்படுது.
ஆ, சரி.
இதை விமர்சிக்கிற 99% பேர் கூட இந்த நெறியத்தானே பின்பற்றுறாங்க. அப்போ அவங்க எல்லாரும் பார்ப்பனியவாதிகளா அப்படின்னு ஒரு மடக்கு கேள்வி கேக்குது.
ஓகே, இப்பதான் கட்டுரை அதோட உண்மையான தாக்குதலுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். முதல் ரெண்டு வாதங்களும் ஒரு தற்காப்பு மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா.
ஆனா மூணாவது வாதம் நேரடியா எதிர்த்தாக்குதல் நடத்துது. விமர்சகர்களே கேள்வி கேக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் அந்த கட்டுரையின் மைய உத்தி. எம்ஜிஆரை விமர்சிக்கும் தகுதி அவரோட அரசியல் எதிரிகளுக்கும் அவங்களோட சித்தாந்த வழிகாட்டிகளுக்கும் இருக்கான்னு கேக்குது.
குறிப்பா பெரியாரோட வாழ்க்கையிலிருந்து உதாரணம் காட்டுது இல்லையா?
ஆமா, ஈவே ராமசாமி, அதாவது பெரியாரோட வாழ்க்கையிலிருந்து ரெண்டு சம்பவங்களை உதாரணம் காட்டுது. முதல் சம்பவம் 1928ல அருப்புக்கோட்டை பக்கத்துல நடந்த ஒரு புரட்சி திருமணம்.
அதுல என்ன நடந்தது?
அங்க பெரியார் ஒரே மணமகனுக்கு ரெண்டு மணமகள்களை ஒரே மேடையில வச்சு கல்யாணம் செஞ்சு வச்சதா கட்டுரை சொல்லுது.
ஓ.
இப்படிப்பட்ட ஒரு சித்தாந்த வழியில வந்தவங்க எம்ஜிஆரோட தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கலாமாங்கிறது அவங்களோட முதல் கேள்வி.
ரெண்டாவது சம்பவம் இதை விட இன்னும் நேரடியானதுன்னு நினைக்கிறேன். பெரியாரோட சொந்த வாழ்க்கைய சம்பந்தப்பட்டது.
ஆமா, அது இன்னும் கூர்மையானது. 1934ல குடியரசு இதழ்ல பெரியாரே எழுதுறார்.
என்னன்னு?
50-60 வயதான ஆண் கிழத்துக்கு 10-12 வயது பெண் குழந்தையை பிடித்து தாலி கட்டி விடுகிறார்கள் அப்படின்னு ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார்.
வயசானவங்க சின்ன பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அதே பெரியார்.
ஆமா, சரியா 14 வருஷம் கழிச்சு 70 வயசுல தன்னை விட 45 வயசு இளையவரான மணியம்மைய கல்யாணம் பண்ணிக்கிட்டார்.
இந்த முரண்பாட்டை சுட்டிக்காட்டி தான் கேள்வி எழுப்புதா கட்டுரை.
ஆமா, மானமுள்ளவன் எவனும் இதை சரியென்று கூற மாட்டான்னு பெரியார் சொன்ன வரிகளையும் மேற்கோள் காட்டி அவரை பின்பற்றுவங்க எம்ஜிஆரை விமர்சிக்கலாமான்னு கட்டுரை கேள்வி எழுப்புது.
ஆக இங்க பயன்படுத்தப்படுற உத்தி ரொம்ப தெளிவா தெரியுது. எம்ஜிஆர் செஞ்சது சரின்னு வாதிடாம அவரை குறை சொல்ற நீங்க யோக்கியமான்னு திருப்பி கேக்குறாங்க.
இது ஒரு கிளாசிக் அரசியல் உத்தி. குற்றச்சாட்டை பாதுகாக்காதே, குற்றவாளியோட தகுதியை கேள்விக்குள்ளாக்கு.
இந்த வாட்டபவுட்டிசம், அதாவது நீங்க மட்டும் என்னவாம்னு கேக்குற முறைதான் இந்த விவாதத்தோட அடிநாதமா இருக்கு.
அருமையா சொன்னீங்க. இதுதான் கட்டுரையின் முழு அணுகுமுறையும். தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்த குற்றச்சாட்டை இப்படிதான் அது கையாளுது.
சரி, ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிறதும் அவரோட பொது வாழ்க்கைய, அதாவது ஒரு முதலமைச்சரா அவர் எடுத்த நடவடிக்கைகளை விமர்சிக்கிறதும் ஒண்ணு இல்ல.
ஆமா, நிச்சயமா.
இப்போ நம்ம பார்க்க போற குற்றச்சாட்டுகள் இன்னும் தீவிரமானவை.
எம்ஜிஆரின் தனிப்பட்ட படுக்கையறையிலிருந்து அவரோட முதலமைச்சர் அலுவலகத்துக்கு விவாதம் நகருது.
இங்க குற்றச்சாட்டுகளோட கனம் அதிகமாகுது.
ஆமா, இங்க குற்றச்சாட்டு ரெட்ட வேஷத்தை பத்தினதில்ல, வன்முறைய பத்தினது. திரையில விவசாயிகளோட நண்பனாகவும் படகோட்டி படத்துல மீனவர்களோட தோழனாகவும் நடிச்ச எம்ஜிஆர்
ஆட்சிக்கு வந்ததும் வாகை குளத்துல விவசாயிகள் மேலையும் மீனவர்கள் மேலையும் துப்பாக்கிச்சூடு நடத்த உத்தரவிட்டாருன்னு குற்றம் சாட்டப்படுது.
இது அவரோட பிம்பத்துக்கு நேர் எதிரான செயல். அந்த பிம்பத்தை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு செய்யப்பட்ட துரோகம்னு சொல்லப்படுது.
இந்த குற்றச்சாட்டுக்கும் கட்டுரை அதே ஒப்பீட்டு உத்தியைத்தான் பயன்படுத்தல. எம்ஜிஆரோட செயலை அது நியாயப்படுத்தல.
ஆனா அத மட்டும் தனிமைப்படுத்தி பேசுறதோட உள்நோக்கத்தை கேள்வி கேக்குது.
கரெக்ட். துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் ஆட்சியில நடந்தது தவறுன்னா, அதுக்கு முன்னாடி 1970ல கருணாநிதி ஆட்சியிலையும் விவசாயிகள் மேல துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கே, தாமிரபரணி சம்பவத்தை மறக்க முடியாமான்னு கட்டுரை கேட்டது.
அப்போ ஒருத்தரை மட்டும் வில்லனா சித்தரிக்கிறது ஏன் அப்படிங்கறது தான் அதோட மைய கேள்வி.
ஆமா.
அப்போ மறுபடியும் அதே வாட்டர்பாட்டிசம் தான். ஆனா அரசு வன்முறை மேல இருந்த பார்வை சம்பந்தமாவும் கட்டுரை ஒரு ஆச்சரியமான ஒப்பீட்டை முன்வைக்குதே.
ஆமா, மறுபடியும் பெரியார் உள்ள கொண்டு வருது. இதுதான் விவாதத்தை இன்னும் சூடாக்குது.
என்ன சொல்லுது?
1965 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது வன்முறையை அரசு எப்படி கையாளணும்னு பெரியார் பேசினதை கட்டுரை மேற்கோள் காட்டுது.
ஓ.
ஆரம்பத்திலேயே 4 காலிகளை சுட்டிருந்தா இத்தனை சேதம் ஏற்பட்டிருக்காது. இது என்ன அரசாங்கம், வெங்காய அரசாங்கம் அப்படின்னு பெரியார் சொன்னதா கட்டுரை குறிப்பிடுது.
ஒரு நிமிஷம். சமூக சீர்திருத்தவாதியா பார்க்கப்படுற பெரியார் அரசு வன்முறைய ஆதரிச்சு பேசுனதா இந்த ஆதாரம் சொல்லுதா?
ஆமா.
இது உண்மையிலே ஒரு அதிர்ச்சியான தகவல். இந்த விவாதத்தையே வேறொரு கோணத்துல பார்க்க வைக்குது.
ஆமா, கட்டுரையோட வாதமே அதுதான். பெரியார் வன்முறையை வெளிப்படையா ஆதரிச்சப்போ அமைதியா இருந்துட்டு எம்ஜிஆர் அரசு நடவடிக்கை எடுத்தா மட்டும் அவரை ஒரு கொடுங்கோலரா சித்தரிக்கிறது என்ன நியாயம்னு அது கேக்குது.
இது எம்ஜிஆரை மட்டும் குறிவைக்கிற ஒரு அரசியல் விளையாட்டுன்னு வாதிடுது.
ஆமா.
சரி, இன்னொரு குறிப்பிட்ட குற்றச்சாட்டும் இருக்கு. வட ஆற்காடு, தர்மபுரி மாவட்டங்கள்ல நிலச்சுவாந்தார்களை எதிர்த்து போராடின 22 மார்க்சிய லெனினிய இளைஞர்கள் என்கவுண்டர்ல கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது.
ஆமா.
இது ஒரு குறிப்பிட்ட சித்தாந்துக்கு சேர்ந்தவங்கள ஒடுக்குற செயல் மாதிரி தெரியுதே.
ஆமா, அதுக்கு கட்டுரை சொல்ற விளக்கம் ரொம்ப நேரடியானது. ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சியாளர்களை எந்த அரசும் ஒடுக்கதான் செய்யும் அப்படிங்கிறது தான் அது.
இது எம்ஜிஆர் அரசுக்கு மட்டும் சொந்தமான குணம் இல்லைன்னு சொல்ல வருது.
கரெக்ட். உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சியே ஆட்சி செய்யற கேரளால கூட நக்சல்கள் ஒடுக்கப்படுறாங்க. சீன அரசு திபெத், உய்குர் பகுதிகளில் என்ன செய்யுதோ அது மாதிரியான ஒரு அரசு நடவடிக்கை தான் இதுன்னு சொல்லுது.
அப்போ முதலமைச்சரா எம்ஜிஆர் மேல வைக்கப்பட்ட வன்முறை குற்றச்சாட்டுகளுக்கு கட்டுரை முன்வைக்கிற பாதுகாப்பு வியூகம் ரெண்டு வகைப்பட்டது.
ஒன்னு, அவரோட அரசியல் எதிரிகளும் இதே தான் செஞ்சாங்க. ரெண்டு, அவங்களோட சித்தாந்த வழிகாட்டிகளே தேவைப்பட்டா வன்முறையும் ஆதரிச்சிருக்காங்க. ஆக எம்ஜிஆரை மட்டும் குற்றவாளி கூண்டுல நிறுத்துறது ஒரு தலைப்பட்சமானதுன்னு சொல்லுது.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இதுவரையான விவாதத்துல எம்ஜிஆரோட செயல்களை மறுக்காம விமர்சனத்தோட ஒரு தலபட்சமான தன்மையைத்தான் கட்டுரை வெளிப்படுத்த முயற்சிக்குது.
சரி, இப்ப நம்ம கடைசி மற்றும் மிக முக்கியமான விமர்சனத்துக்கு வருவோம். எம்ஜிஆரின் பிம்பத்தின் மீது விழுந்த மிகப்பெரிய அடி இதுன்னு சொல்லலாம். மதுவிலக்கு கொள்கை.
ஆமா,
திரையில மதுவுக்கு எதிராக கர்ஜித்த ஒரு சிங்கம் நிஜத்துல மது ஆறாக ஓட அனுமதிச்சது எப்படி?
இது ஒரு பெரிய முரண்பாடு. ஏன்னா எம்ஜிஆரோட பல படங்கள்ல மது அருந்ததுன்னு ஒரு பெரிய ஒழுக்கக்கேடா காட்டப்பட்டிருக்கும். அந்த பிம்பம் மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தது.
ஆமா, அப்படிப்பட்ட எம்ஜிஆரோட ஆட்சியில தான் தமிழ்நாட்டுல மது ஆறாக ஓடியதுன்னு கடுமையா விமர்சிக்கப்படுது. இதுக்கு அந்த கட்டுரை என்ன பதில் சொல்லுது? இங்கேயும் அதே ஒப்பிட்டு உத்தியத்தான் பயன்படுத்துதா?
இங்கே கட்டுரை ஒருபடி மேல போகுது. முதல்ல அது ஒரு உண்மையை ஒப்புக்கொள்கிறது.
அப்படியா? என்ன உண்மை?
எம்ஜிஆர் ஆட்சியில மதுக்கடைகள் திறக்கப்பட்டது உண்மைதான். அது அவரோட வரலாற்றுல ஒரு கரும்புள்ளிங்கிறத அது மறுக்கவே இல்லை. இந்த விஷயத்துல அவரை பாதுகாக்க முடியாதுன்னு அது ஒத்துக்கொள்ளுது.
சரி, அப்புறம் எப்படி வாதம் நகருது? தப்பா ஒத்துக்கிட்டா அப்புறம் என்ன சொல்றதுக்கு இருக்கு?
இங்கதான் கட்டுரை இந்த பிரச்சனையோட மூல காரணத்தை தேடி போகுது. பழியை எம்ஜிஆர் மேல மட்டும் போட முடியாதுன்னு வாதிடுது.
எப்படின்னா?
அது சொல்லுது, கால் நூற்றாண்டு காலமா இருந்த மதுவிலக்கை ரத்து செஞ்சு தமிழ்நாட்டுல மறுபடியும் மது பழக்கத்தை கொண்டு வந்தது யாரு? 1971ல கருணாநிதி தானே அதை செஞ்சாரு.
ஓகே, அவர்தானே தொடக்க புள்ளி.
ஆமா, எம்ஜிஆர் அந்த தவறான கொள்கையை தொடர்ந்தவரே தவிர தொடங்கினவர் இல்ல.
அப்போ பள்ளியோட தொடக்க புள்ளிய மாத்துறது தான் இங்க உத்தி. ஆனா கருணாநிதிய மதுக்கடைகளை திறக்க தூண்டுனது யாருங்கிறதையும் கட்டுரை ரொம்ப ஆழமா அலசுதே.
ஆமா, அதுதான் இந்த வாதத்தோட உச்சகட்டம். மதுக்கடைகளை திறக்கலாமா வேணாமான்னு கருணாநிதி ஒரு குழப்பத்துல இருந்தப்போ ராஜாஜி அவரை சந்திச்சு வேண்டாம், இந்த தப்ப செஞ்சிடாதீங்கன்னு அறிவுரை சொன்னார்.
ஆனா இன்னொரு பக்கம்
ஆனா இன்னொரு பக்கம் பெரியார் விடுதலை பத்திரிகையில 21 அக்டோபர் 1969 மதுவிலக்கு தேவையே இல்லைன்னு ஒரு கட்டுரை எழுதி கருணாநிதியே மதுக்கடைகளை திறக்க சொல்லி தூண்டினார்னு கட்டுரை சொல்லுது.
அப்படியா?
ஆமா, முன்னேற்றக் கழகத்திலும் சிலர் சாராயம் காய்ச்சுகிறார்கள், பலர் குடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மதுக்கடைகளை திறக்க தயங்கின கருணாநிதியை பெரியாரே விமர்சிச்சதா கட்டுரை குறிப்பிடுது.
அப்படியானால் இந்த மொத்த பழியையும் பெரியார் மேலையும் கருணாநிதி மேலையும் சுமத்த முயற்சிக்குதா?
ஆமா, எம்ஜிஆர் அந்த தொடர்வண்டியில ஏறின ஒரு பயணி மட்டும்தானான்னு ஒரு கேள்வியை எழுப்புது.
மிகச்சரியா சொன்னீங்க. கட்டுரை முன்வைக்கிற வாதம் அதுதான்.
ஆமா, கள் இறக்கக்கூடாதுன்னு சொல்லி தென்னை மரங்களை வெட்டினதா நாம் அறிந்த பெரியாருக்கே குடியை ஆதரிக்கிற இன்னொரு முகம் இருந்துச்சு. அதே மாதிரி திரையில குடியை எதிர்த்த எம்ஜிஆருக்கும் நிஜத்துல மதுக்கடைகளை திறந்த முகமும் இருந்துச்சு.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாடே ஒரு டாஸ்மாக் நாடா மாறினதுக்கு, முதல் விதை போட்டது கருணாநிதியும் அதுக்கு உரம் போட்டது பெரியாரோட போதனையும் தான் கட்டுரை வாதிடுது.
ஆமா, பழியே எம்ஜிஆர் மேல மட்டும் போடுறது நியாயமே இல்ல அப்படிங்கிறது தான் கட்டுரையின் ஆணித்தரமான வாதம்.
ஆக இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. எம்ஜிஆரோட திரைபிம்பத்துக்கும் அவரோட நிஜ வாழ்க்கைக்கும் ஆட்சி முறைக்கும் நடுவுல பெரிய முரண்பாடுகள் இருந்ததா ஒரு தரப்பு கடுமையா விமர்சிக்குது.
ஆமா, தனிப்பட்ட ஒழுக்கம், முதல்வர் பதவியின் வன்முறை, மதுவிலக்கு கொள்கைன்னு 3 தளங்கள்லயும் இந்த விமர்சனங்கள் வைக்கப்படுது.
மறுபக்கம் நாம அலசன இந்த ஆதாரம் அந்த விமர்சனங்களை நேரடியா மறுக்கல. எம்ஜிஆர் செஞ்சதெல்லாமே சரிதான்னு சொல்லல.
அதுக்கு பதிலா ஒரு எதிர்கேள்வியை ரொம்ப வலிமையா எழுப்புது. எம்ஜிஆரை விமர்சிக்கிறவங்களோட தார்மீக தகுதி என்ன?
அவங்களோட தலைவர்களான கருணாநிதி, பெரியார் ஆகியோரோட வாழ்க்கையிலையும் கொள்கைகள்லையும் இதை விட பெரிய முரண்பாடுகள் இல்லையான்னு கேக்குது.
ஆமா, அந்த முரண்பாடுகளை மறைச்சிட்டு எம்ஜிஆரை மட்டும் குறிவைக்கிறது அரசியல் உள்நோக்கம் கொண்டதுங்கிறது தான் இந்த கட்டுரையின் மையவாதம்.
அதாவது இது எம்ஜிஆரை ஒரு புனிதரா காட்ட முயற்சி பண்ணல. அதுக்கு பதிலா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல யாருமே முழுசா பரிசுத்தமானவங்க இல்ல, எல்லார்கிட்டயும் குறைகள் இருக்குங்கிற ஒரு யதார்த்தத்தை நிலைநிறுத்த முயற்சிக்குது.
ஆமா, கட்டுரையோட கடைசி வரிகள் ரொம்ப கூர்மையா இருக்கு. எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் குற்றங்குறைகள்ல தான் கடுமையான போட்டி இருந்ததே தவிர ஒருத்தர் இன்னொருத்தரை விட யோக்கியர் இல்ல.
அப்படி இருக்கும்போது ஒருத்தரை மட்டும் வில்லனா சித்தரிக்கிறது வடிகட்டின அயோக்கியத்தனம்னு ரொம்ப கடுமையா சாடுது.
ஆமா.
கடைசியில விமர்சிப்பதற்கான தகுதி தங்களுக்கு இருக்கிறதா என பார்த்துவிட்டு பேச வேண்டும் அப்படின்னு ஒரு வரியோட கட்டுரை முடியுது. இது நமக்கு ஒரு முக்கியமான சிந்தனையை கொடுக்குது.
ஆமா.
பொது வாழ்க்கையில ஒருத்தர் இன்னொருத்தரை விமர்சிக்க விமர்சனம் பண்றவர் முற்றிலும் குற்றமற்றவரா இருக்கணுமா?
அல்லது சொல்றவர் யாரா இருந்தாலும் சொல்லப்படுற விமர்சனத்துல உண்மை இருந்தா அதை அப்படியே ஏத்துக்கணுமா? எம்ஜிஆர் மீதான விமர்சனங்கள் உண்மையா இருக்கலாம்.
அதே சமயம் பெரியார் மற்றும் கருணாநிதி மீதான விமர்சனங்களும் உண்மையா இருக்கலாம்.
ஆமா, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு தலைவரா நாம எப்படி மதிப்பிடணும்? அவரோட பிம்பத்தை வச்சு மட்டுமா, இல்ல அவரோட செயல்களோட முழுமையான வரலாற்றுச் சூழலை வச்சா? ஒரு குற்றச்சாட்டுக்கு பதில் இன்னொரு குற்றச்சாட்டா இருக்கும்போது நாம உண்மையை எப்படி கண்டுபிடிக்கிறது? இது நீங்களே யோசிச்சு பார்க்க வேண்டிய.